அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நாடகங்கள் பற்றி நம்ம இந்த காணொலியில பார்க்க போகிறோம். தமிழகத்தில் நாடக கலை, அது அதோட தோற்றம் எங்கேருந்து இருக்குது, அதோட வளர்ச்சி எப்படி இருக்குது, நாடக கலையில் குறிப்பிடத்தக்கவர்கள் யாரெல்லாம் அப்படின்றத தொடர்ந்து நம்ம அந்த காணொலிகளில் பார்க்க போகிறோம். முதல்ல தமிழ் நாடகத்தோட ஒரு தொடக்கம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நாடகம் அப்படின்னா என்ன? நாடகம் என்பது அது ஒரு பல கலைகளின் ஒருங்கிணைவு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பல கலைகளும் இணைந்த ஒரு கலை. ஏன்னா அதுல நடிப்பு இருக்கு, இசை இருக்கு, வசனம் இருக்கு, கவிதை, பாடல் பாடலாக இடம்பெறக்கூடிய நாடகங்கள்ல பாடல்கள் இடம்பெறக்கூடிய நாடகங்கள்ல கவிதைகள் இருக்கும், அப்புறம் ஒப்பனை இருக்கும், திரைச்சீலைகள் அப்படின்ற இதுல வரும்பொழுது அங்கே ஓவியக்கலை வரும். எல்லா கலைகளும் இணைந்ததாய் ஒரு கலையாய் தான் நாடகக்கலை இருக்கு. இந்த கலையானது மனிதன் மனிதனோட அடிப்படை உணர்வுகள்ல ஒன்றாய் இருக்கக்கூடிய விளையாட்டு உணர்வு, அதோட அந்த போல செய்தல் அப்படின்ற அந்த உணர்விலிருந்து ஒரு விஷயத்த பார்த்து அதை மாதிரியே செய்யறது. ஒரு குழந்தை அதை குழந்தையோட ஒரு வளர்ச்சியில நம்ம அதை பார்க்கலாம். ஒரு குழந்தை எப்போ ஒரு ஒரு தன்னை சுத்தி இருக்கிறதெல்லாம் ஆஹ் உற்று பார்க்க ஆரம்பிக்கும் பொழுது அது எல்லாத்தையுமே வந்து அது உள்வாங்க ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் செய்தது மாதிரி அது செய்யும். அதுக்கு பிடிச்சவங்க செய்யறதெல்லாம் திரும்பி செய்யும். ஆஹ் இல்ல சில நேரம் சிலரை கேலி பண்றதுக்காக அவங்க செஞ்சதெல்லாம் திரும்பி செஞ்சு காட்டும். ஆஹ் அந்த மாதிரி வந்து போல செய்தல் அப்படின்றது மனிதனோட அடிப்படை உணர்வுல ஒண்ணுதான். அந்த அதோட ஒரு வெளிப்பாடு தான் நாடகம் அப்படின்றது. அதனால் மனிதர்கள் சிந்திக்க தொடங்கிய காலத்திலிருந்தே நாடகம் அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வில்லுப்பாட்டெல்லாம் சொல்லுவாங்க. வில்லுப்பாட்டெல்லாம் வந்து மனிதன் ஆஹ் வேட்டையாடிட்டு வந்து வந்ததுக்கு அப்புறம் வீட்டுல அந்த ஓய்ந்து இருக்கும் பொழுது அந்த கையில இருக்க வில்லை வந்து இசைத்து அன்னைக்கு நடந்ததெல்லாம் அவன் சொல்லி காட்டுறது, அதை நடிச்சு காட்டுறது, அந்த மாதிரி அதுல இருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி மனிதன் சிந்திக்க தொடங்கியது முதலே வந்து இந்த நாடகம் அப்படின்ற ஒரு வகைமை வந்துடுது. அதை நாடு அகம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு சொல்லுவாங்க. மனதில் அகத்தில் இருப்பதை நாடி அதை புறத்தில் காட்டக்கூடியது, ஒரு கருவை வந்து காட்சிப்படுத்தக்கூடியது, அதுதான் நாடகம். இந்த நாடகத்தை பத்தி சொல்லும் பொழுது கிரேக்கமும் கிரேக்கம் வந்து நாடகத்துல ரொம்ப முன்னோடி, கிரேக்க நாடு ரொம்ப முன்னோடி, எகிப்து நாடு ரொம்ப நாடகத்துல முன்னோடின்னு சொல்லுவாங்க. கிமு ஐந்தாம் நூற்றாண்டுலேயே அங்க நாடக போட்டிகள் எல்லாம் நடந்தது அப்படி அதற்கான சான்றுகள் எல்லாமே இருக்குன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கிமுல நடந்த நா நடந்த குறிப்பிடத்தகுந்த சில நாடகங்களோட பிரதிகள் கூட இன்னும் வந்து அது காலம் காலமா அப்படி வழி வழியா வந்து இன்னும் கூட அந்த நாடகங்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியுது. அது எல்லாமே வந்து அதனால கிரேக்க நாடகமும் கிரேக்கமும் எகிப்தும் இந்த நாடகத்தில் முன்னோடியா சொல்லப்படுது. தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் வந்து நமக்கும் வந்து ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. ஆனா பெரிய பெரிய பதிவுகள் இல்லை அப்படின்றத தான் சொல்லலாம். ஆனா நிறைய ப நமக்கான ஒரு பாரம்பரியம் இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நமக்கு தொல்காப்பியம் தொல்காப்பியம் எடுத்துக்கிட்டோம்னா தொல்காப்பியம் ஏறக்குறைய கிமு ரெண்டு ரெண்டாம் நூற்றாண்டு, அதுக்கு முன்னாடி கூட இருக்கலாம், ரெண்டாம் நூற்றாண்டு அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் ரெண்டு கிமு முதல் இரண்டாம் நூற்றாண்டுகளில் இயற்றப்பட்ட அந்த தொல்காப்பியத்துல நாடகம் பற்றிய பதிவு இருக்கு. நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனறி வழக்கம். இந்த இதுலயே வந்து இந்த நாடக வழக்கு அப்படின்றது, அதாவது உலகியல் வழக்கு அப்படின்றது இயல்பான வழக்கு, நாடக வழ வழக்கு என்பது ஆம், ஒரு விஷயத்தை வந்து போல செய்து அதை கொஞ்சம் மிகைப்படுத்தி காட்டி அதை வந்து உணர்த்தக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடக வழக்கு பத்தி பேசப்படுது. அதே மாதிரி பண்ணை அப்படின்ற ஒரு வார்த்தை வருது. இந்த பண்ணை என்பது விளையாட்டு ஆயம் அப்படின்னு சொல்லுவாங்க, நாடக களம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெய்ப்பாடுகள் பத்தி பேசும் பொழுது மெய்ப்பாடுகள் நமக்கு ஆஹ் இந்த இலக்கியத்தில் பயன்படுத்தக்கூடிய மெய்ப்பாடுகளை பேசுறாரு அப்படின்றத சொன்னாலும் ஒவ்வொரு மெய்ப்பாடும் எந்தெந்த உணர்வை எல்லாம் காட்டுவதற்கான மெய்ப்பாடுகளா இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அதுவுமே வந்து இந்த நாடகவியலுக்கு ஒரு ஒரு அடித்தளம் மாதிரி இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் வந்து புறத்திணையியல் வந்தோம்னா அங்க வந்து இந்த துறைகள்லாம் நிறைய வந்து இப்ப தேருக்கு முன்னாடி ஆடுவது, பின்னால் ஆடுவது, அந்த வெற்றியை ஆஹ் மகிழ்ந்து ஆடக்கூடிய துறைகள்லாம் சொல்லுவாங்க. அந்த இடத்துல எல்லாமே பார்த்தோம்னா கூட அது அந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக அந்த தலைவனை புகழ்ந்து ஆடக்கூடிய ஒரு நடனம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது வெறும் நடனமாய் இல்லாம அது ஒரு போல செய்வதாய் தான் இருந்திருக்கணும். அந்த அந்த போரோட வெற்றியை வந்து போல செய்து காட்டி அது ஆடக்கூடிய நடனமாய தான் இருந்திருக்கணும். அந்த தலைவனுடைய சிறப்பை உணர்த்தக்கூடிய நடனமாய் இருந்திருக்கணும். அப்ப இந்த மாதிரியான நடனங்கள் பத்தி பேசக்கூடிய இடங்கள் கூட வந்து நாடகம் அப்படின்றது நமக்கும் எவ்வளவு தொன்மையானது அப்படின்றத உணர்வதற்கு ஒரு இதா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி சங்க இலக்கியம் வந்தாலும் சங்க இலக்கியத்துல சங்க இலக்கியத்தையே வந்து ஒரு ஓரங்க நாடக அமைப்புல இருக்கக்கூடியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அஹ் திருவ திருக்குறள்லையும் வந்து கூத்தாட்டு அவை குழாம் பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. தொல்காப்பிய காலகட்டத்துல அந்த காலகட்டத்திலேயே வந்து நாடகம் வந்து வேத்தியல், பொதுவியல் அப்படின்னு சொல்லிட்டு நாடகம் அப்படின்னு தனியா இல்லாம அது வந்து கூத்து கூத்துக்களோட ஒன்றா வந்து பார்க்கப்படுது. அதாவது கூத்து அப்படின்றதே ஒரு ஆட்ட அடவுகளோடு ஒரு கதை சொல்லக்கூடிய பாங்கு தான். ஒரு ந ஒரு விஷயத்த நான் போல செய்து காட்டுவது அது ஆட்ட அடவுகளோடு நடத்தக்கூடியதுதான். அதை பத்திலாம் நம்ம சங்க இலக்கியத்திலேயே பார்க்க முடியுது. அதை தாண்டி சிலப்பதிகாரத்துல ரொம்ப நமக்கு எங்க ரொம்ப தெளிவாய் வந்து இந்த பார்க்க முடியுது அப்படின்னா சிலப்பதிகாரத்துல தான். சிலப்பதிகாரத்துல மேடை அமைப்பு பற்றி பேசப்படுது. ஒரு மேடை அமைக்கும் பொழுது அது எங்கெல்லாம் அமைக்கணும், கோவிலுக்கு எதெல்லாம் அமைக்கலாம், எந்தெந்த இடத்துல அமைக்கலாம், எந்தெந்த இடத்துல அமைக்கக்கூடாது, ரொம்ப குறிப்பா அது பேசுவாங்க. இடுகாட்டு மனிதர்களை புதைக்கக்கூடிய இடத்துல அமைக்கக்கூடாது, அது மாதிரி சில திசையில அமைக்கக்கூடாது. அந்த மாதிரி வந்து ஒரு மேடை எங்கு அமைக்கலாம், எங் எங்கு அமைக்க கூடாது அப்படின்ற விஷயம் பேசுவாங்க. அதை தாண்டி வந்து மேடை எவ்வளவு உயரத்துல இருக்கணும், அதாவது மேடையோட கீழ்த்தளம் தரையில இருந்து எவ்வளவு உயரத்துல இருக்கணும், அதுல இருந்து அந்த மேடையோட மேல் அதோட விதானம் இருக்குல்ல அது எவ்வளவு உயரத்துல இருக்கணும், இது எல்லாமே பேசப்பட்டிருக்கும். இந்த கணுக்கள், கணு அளவுல க விரற்கடை சொல்லுவோம்ல, அந்த கணு அளவுல அதோட உயரமெல்லாம் சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த அளவுக்கு விளக்கமாக ஒரு மேடை அமைப்பு பத்தி பேசப்பட்டிருக்கும். திரைகள், ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து விரல் எழினி அப்படின்னு சொல்லிட்டு திரைகள் மூன்று வகை திரைகள் பத்தி பேசப்பட்டிருக்கும். மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்கள் பத்தி பேசப்பட்டிருக்கும். பாண்டுரங்கம், கொடுகொட்டி, மரக்கால் ஆடல், பாவை ஆடல், துடி, குடைக்கூத்து, அல்லியம், குடக்கூத்து, மல்லாடல், பேடியாடல், கடையம், இந்த மாதிரி பதினோரு வகை நடனங்களை மாதவி ஆடியது சொல்லப்படுது. இது எல்லாமே பார்த்தோம்னா இது நடனம் தானே, இது எப்படி நாடகம்னு நம்ம யோசிக்கிறதுக்கு இடமே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த நடனங்கள் எல்லாமே எப்படி இருக்கும் அப்படின்னா இது எல்லாமே ஒரு போல செய்யக்கூடிய நடனங்களா தான் இருக்கும் அப்படின்றத பார்க்குறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அந்த நிகழ்வுகளை வந்து போல செய்து காட்டுவதாக அப்படி அமைக்கப்படக்கூடிய ஒரு நடனங்களா தான் இருக்கும். அப்படி வந்து பதினோரு வகை ஆடல்கள் பத்தி பா பார்க்க முடியுது சிலப்பதிகாரத்துல. இதை தாண்டி இந்த குன்றக்குறவை, ஆய்ச்சியர் குறவை எல்லாம் பார்த்தோம்னா அதுவும் வந்து அப்படி ஒரு போல செய்தல் அமைப்புல அமையக்கூடியதுதான், வெறும் நடனமா இருக்காது. இப்போ ஆய்ச்சியர் குறவை எல்லாம் வந்து இந்த கைகோர்த்து கிருஷ்ணனுடைய பெருமையை வந்து போல செய்து ஆடக்கூடியதா இருக்கும், கண்ணனுடைய பெருமை. அந்த மாதிரி வந்து அந்த கூத்துகள் பத்தின குறிப்புகளையும் நம்ம பார்க்க முடியுது. அதுக்கப்புறம் நாடக நன்னூல் அப்படின்ற ஒரு ஒன்றை பின்பற்றி மாதவி வந்து ஆடினா அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படி ஒரு நூல் அந்த காலகட்டத்தில் நாடகம் சார்ந்த நூல் இருந்திருக்கலாம் அப்படின்றத உணர்வதற்கான ஒரு குறிப்பா இருக்கு. அதற்கப்புறம் மறைந்த நாடக நூல்கள் பத்தி சிலப்பதிகார உரையில அடியாருக்கு நல்லார் சொல்றாரு. நமக்கு சிலப்பதிகாரத்தை நம்ம படிக்கையிலே தெரியும், இவ்வளோ தெளிவா நாடக மேடை எப்படி இருக்கணும்லாம் பேசுறாங்க அப்படின்னா அதற்கு பின்னணியில் பல விஷயங்கள் இருக்கணும் அப்படின்றத நம்ம உணர முடியும். அதை உரையில வந்து அடியாருக்கு நல்லா குறிப்பிடுறாரு. சிலப்பதிகார காலத்திற்கு முன்னாடியே இருந்து வழக்கொழிந்து போன அல்லது இந்த கடற்கோள் முதலானவற்றால் அழிந்து போன நாடக நூல்கள் எவை எவை அப்படின்னு சொல்லி சயந்தம், செயிற்றியம், முறுவல், பரத சேனாதிபதியம் சேனாபதியம், அதுக்கப்புறம் மதிவாணர் நாடகத்தமிழ், இந்த நூல்கள் எல்லாமே வந்து சிலப்பதிகார காலத்திற்கு முற்காலத்திலிருந்து வழக்கொழிந்த நாடக நூல்கள் அப்படின்னு சொல்லி அடியாருக்கு நல்லா குறிப்பிடுறாரு.
இதுக்கப்புறம் நம்ம வந்து சோழர் காலத்து நாடகங்கள் அப்படின்னு வந்தோம்னா, சோழர் காலத்துல உம் குறிப்பிடத்தகுந்த நாடகத்துக்கு ரொம்பவே மரியாதை கொடுக்கப்பட்டது. நாடக நாடகக்கலை வந்து அங்க ரொம்ப உயர்ந்ததாய் போற்றப்பட்டது அந்த காலகட்டத்துல அப்படின்றத பாக்குறோம். நாடக அதுல குறிப்பிடத்தகுந்த அந்த காலத்துல இயற்றப்பட்ட குறிப்பிடத்தகுந்த நாடகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜராஜேஸ்வர நாடகம், குலோத்துங்க சோழன் நாடகம், பூம்புலியூர் நாடகம். ராஜராஜேஸ்வரர் நாடகம் நமக்கு தெரியும், அந்த தஞ்சை பெரிய கோவில்ல அரங்கேற்றப்பட்ட நாடகம். அதுக்கப்புறம் உய்யவந்தாள் யசோதை அப்படின்னு ஒரு பெண் வந்து நாடக கோயில்ல நாடகங்கள் நடிக்கக்கூடிய உரிமை பெற்றவளா இருந்தா அப்படின்ற ஒரு குறிப்பு நமக்கு கிடைக்குது. அப்போ ஒரு குறிப்பிட்டவர்கள் வந்து கோவிலில் நடனம் ஆடுவது என்னுடைய உரிமை அப்படின்னு ஒரு கலைஞர் வந்து உரிமை பெறுவத அளவிற்கு வந்து அவர்களுக்கான ஒரு இடம் தரப்பட்டிருக்கு. நாடக கலைஞர்களுக்கு பயங்கர அங்கீகாரம் வந்திருக்கு, அவங்களுக்கு அரசு வந்து மானியங்கள் கொடுத்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. இதெல்லாமே வந்து சோழர் காலத்தில் அஹ் நாடகத்திற்கு தரப்பட்ட ஒரு முக்கியத்துவம் அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கப்புறம் பதினேழு பதினெட்டாவது நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தோம்னா, பதினேழு பதினெட்டாவது நூற்றாண்டுன்னு சொல்லும்போது அந்த பதினேழாவது நூற்றாண்டுன்றது மராட்டியர்கள் கால ஆஹ் காலமா இருக்கு. அந்த காலத்துலயும் வந்து அஹ் கோவில்கள்ல நிறைய நாடகங்கள் நடிக்கப்பட்டது. நாடகங்கள் கோவில்கள்ல ஆஹ் நிறைய நாடகங்கள் இயற்றப்படுது, திருவிழாக்கள்ல நாடகங்கள் இயற்றப்படுது. இந்த பதினேழாம் நூற்றாண்டுல இயற்றப்பட்ட குறிப்பிடத்தகுந்த நாடகம் அப்படின்னா சரபேந்திர சரபேந்திர பூபால குறவஞ்சியை குறிப்பிடலாம். அதுக்கப்புறம் பதினெட்டாவது நூற்றாண்டுல வந்து குறவஞ்சி, பள்ளு, நொண்டி நாடகம் இந்த நாடகங்கள் எல்லாம் வளர்ச்சி பெற ஆரம்பிக்குது. இந்த பள்ளு அப்படின்னு சொல் நொண்டி நாடகம், குறவஞ்சி நமக்கு தெரியும். குறவஞ்சின்றது பள்ளுன்றதும் இலக்கிய அமைப்புல இருக்கு, சிற்றிலக்கியங்கள்ல இருக்கக்கூடியது அப்படின்றது. நொண்டி நாடகம்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரொம்ப பணக்கார ஒருவன் வந்து ரொம்ப சந்தோஷமா அஹ் தன்னோட செல்வ ரொம்ப செல்வம் இருக்கும் பொழுது அந்த செல்வத்தால தவறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து தவறான பழக்க வழக்கங்களால வந்து அஹ் அப்படி வாழ்ந்து பிற்காலத்துல வந்து அவன் அஹ் ரொம்ப அஹ் அதனாலேயே அந்த தீய பழக்கங்களாலேயே நோயும் வறுமையும் கொண்டு அஹ் கடைசி காலத்துல ரொம்ப நொந்து போய் தன்னோட வாழ்க்கையை நினைச்சு தன்னோட தவறுகளை நினைச்சு மனசு வருந்துவது, அப்படி ஒரு அமைப்புல இயற்றப்படக்கூடியதுதான். இந்த ரத்த கண்ணீர் அப்படின்னு சொல்லி ஒரு படம், எம் ஆர் ராதாவோட படம் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த படம்ன்றது இந்த நொண்டி நாடகம்ன்ற ஒரு அந்த அதோட அமைப்பை வச்சு, அந்த கதை அமைப்பை வச்சுதான் இயற்றப்படுது. அந்த செல்வம், செல்வத்தின் காரணமாய் ஒரு தவறான வாழ்க்கை, பின்னாடி அந்த வாழ்க்கையாலேயே கிடைக்கக்கூடிய நோய், வறுமை, அதால கஷ்டப்படுறது, அப்படி வந்து இந்த அமைப்புல அது எழுத இயற்றப்பட்ட நாடகமா இருக்கு. அதுக்கப்புறம் இன்னும் குறிப்பிடத்தகுந்த நாடகங்கள் இந்த காலத்துல அப்படின்னு பார்த்தோம்னா, பதினெட்டாம் நூற்றாண்டுல அப்படின்னு பார்த்தோம்னா சவரிமுத்து பிள்ளை இயற்றிய அநீதி நாடகம், அதுக்கப்புறம் தாசில்தார் நாடகம், ஆஹ் பிரம்ம சமாஜ நாடகம், அப்பாவு பிள்ளை எழுதிய அரிச்சந்திர விலாசம், ராமச்சந்திர கவிராயர் எழுதிய சகுந்தலை விலாசம், தருக விலாசம், அதுக்கப்புறம் பரசுராம கவிராயர் இயற்றிய சிறுதொண்டர் விலாசம், இதெல்லாமே வந்து ரொம்ப குறிப்பிடத்தகுந்த நாடகங்களாய் அந்த குறிப்பிட்ட காலத்துல இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதற்கப்புறம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு வந்தோம்னா இங்க வந்து வரலாற்று நாடகங்கள் நிறைய இயற்றப்படுறதை பார்க்குறோம். மதுரை வீரன் விலாசம், நல்லதங்காள் நாடகம், ரவிவர்மா சம் ரவிவர்மா நாடகம், இதெல்லாமே வந்து நிறைய நடை நிகழ்வதை பார்க்க முடியுது. அதை தாண்டி சமுதாய நாடகம் அப்படின்னு ஒரு நாடக வகைமை தொடங்குவதற்கான ஒரு தோற்றமாய் ஒரு ஒரு முக்கியமான ஒரு புள்ளியா அமைந்தது அப்படின்னா டம்பாச்சாரி விலாசம். டம்பாச்சாரி விலாசம் காசி விஸ்வநாத முதலியாரால் இயற்றப்பட்டது. இது சிலர் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு நாடகம் அப்படின்னும் சில இலக்கிய வரலாறுகளில் குறிக்கப்படுது, பத்தொன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னும் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் நிறைய மொழிபெயர்ப்பு நாடகங்கள் வருது. மொழிபெயர்ப்பு நாடகங்கள், ஆங்கில மொழிபெயர்ப்பு நாடகங்கள், சமஸ்கிருத மொழிபெயர்ப்பு நாடகங்கள், பிரெஞ்சு மொழிபெயர்ப்பு நாடகங்கள் எல்லாமே வருது. இந்த காலகட்டத்துல தான் வி கோ சூரியநாராயண சாஸ்திரி இயற்றிய நாடக இலக்கண நூலான நாடகவியல் நாடகவியல் நூல் வந்து இந்த காலகட்டத்தில் தான் வருது அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஆஹ் இந்த களவழி நாற்பதை அடிப்படையாக வைத்து இயற்றப்பட்ட மான விஜயம் அந்த நாடகமும் வந்து இந்த காலத்துல தான் வருது. இந்த நாடகத்தையும் இயற்றியவர் விகோ சூரியநாராயண சாஸ்திரி. இதுவும் வந்து இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வருது அப்படின்றத பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கலாவதி, ரூபாவதி, சூர்பனகை இந்த மாதிரியான நாடகங்களும் இந்த காலகட்டத்தில் இயற்றப்பட்ட நாடகங்களா இருக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அப்படின்றத பார்க்கிறோம். மொழிபெயர்ப்பு நாடகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஷேக்ஸ்பியரோட நாடகங்கள், ஆஹ் அதுல வந்து இந்த சிம்பலின் அப்படின்ற நாடகத்தை ரெண்டு பேர், இலக்குவன பிள்ளை வந்து சத்யவதின்னு இயற்றியிருக்காரு, சலசலோஷனா செட்டியார் வந்து சாரங்கின்ற பெயர்ல இயற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் வெனிஸ் நாட்டு வணிகன், ரோமியோ ஜூலியட், ஒத்தல்லோ, லோபி, ஒத்தல்லோ இந்த மாதிரியான நாடகங்களும் ஷேக்ஸ்பியரோட நாடகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. லோபி அப்படின்ற பிரெஞ்சு நாடகம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. சமஸ்கிருத ச நாடகமான காளிதாசம் காளிதாசருடைய சகுந்தலம் மறைமலை அடியாள அடிகளாரால் இயற்றப்பட்ட மொழிபெயர்க்கப்பட்டது. மிருச்சகடிகம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இருவரால் மிருச்சகடிகம் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அதுல மண்ணியல் சிறுதேர் வந்து பண்டிதமணியால் இயற்ற மொழிபெயர்க்கப்பட்டது. மாதிரி மனோன்மணியம், லிட்டன் பிரபுவுடைய தி சீக்ரெட் வேஸ் ரகசிய வழி வந்து மனோன்மணியம் எனும் பெயரில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. கோல்ட்ஸ்மித் இயற்றிய தி ஹென் ஹென்ரி ஹெர்னிட் அப்படின்ற ஒரு நாடகம் சிவகாமியின் சபதமாக, அதாவது நேரடி மொழிபெயர்ப்புன்னு சொல்ல முடியாது, அதோட கூறுகளை கொண்டு சைவ சமய க கருத்துக்களையும் உள்வாங்கியதாய் இந்த சிவகாமியின் சபதம் இயற்றப்பட்டது அப்படின்றத பார்க்குறோம். இதெல்லாமே வந்து மொழிபெயர்ப்பு நாடகங்கள்ல குறிப்பிடத்தக்கவை. அப்ப நம்ம இப்ப பதினெட்டு பதி பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்திருக்கோம். இனி வரக்கூடிய விஷயங்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.